ஸோ எல்லா கட்டிகளுமே நமக்கு ஆபத்தை தரக்கூடிய கேன்சர் மாதிரி கட்டிகள் ஆயிடுமா அப்படின்னா கிடையாது. கேன்சர் மாதிரி கட்டி இருந்தால் அது ரொம்ப ஹார்டாக இருக்கும், பெயினாக இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லாவே பெயின் இருக்கும். இல்லை லிம்ஃபாடினோமான்னு சொல்கிற கண்டிஷன், இது கொஞ்சம் டேஞ்சர் தான், அதுவும் நம்ம பார்த்துக்கணும். லிம்ஃபாடினோமானா இந்த கழுத்து பகுதியெலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கட்டிகள் வந்து நெறி கட்டிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. Inflammation of the lymph nodes. இந்த கட்டிகள் இருந்தாலும் அதற்கான சிகிச்சைகள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்ம உடலில் என்ன வகையான கட்டிகளாக இருந்தாலும் ஈஸியாக அது கரைக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லலாம், நிறைய பேர் க்யூராக இருக்கக்கூடிய இந்த தைராய்டு. ஸோ தைராய்டு கிளாண்டில் வந்து நொடியூல்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு இல்லைங்களா, வீக்கம் இருக்கும் கழுத்துக்கு முன்னாடி, முன் கழுத்துலேயே வந்து பார்த்தோம்னா அப்படியே ஒரு பால் மாதிரி இருக்கும். இதுவே நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கரைச்சிட்டு வரோம். ஸோ நிறைய பேர் வந்து சர்ஜரி பண்ணி தைராய்டை ரிமூவ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து மெடிசின்ஸ் கொடுத்து நம்ம சொல்கிற டயட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உடலை எந்த வகையான கட்டிகளாக இருந்தாலும் சித்த மருத்துவத்தின் மூலம் அதை குணப்படுத்தலாம்.